மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. கௌதம் வந்து அப்படியே கேட்குறாங்க மதுமிதா கிட்ட, இந்த விஷயத்தை ஏன் நம்ம உண்மைன்னு சொல்லிடக்கூடாது, ஏன்னா பத்திரிக்கையிலலாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காட்டியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அதனால் கௌதம் மனசில் வந்து மதுமிதா வந்து வந்துட்டாங்க போல இருக்கு, நீங்கள் கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்கிறீங்களா இல்லையாங்கிற மாதிரி கௌதம் வந்து ஒரு படி கீழே இறங்கி வந்து பேசுகிறாங்க. நம்ம மதுமிதா என்ன சொன்னாங்க, சூப்பரான விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஒரு பக்கம் வந்து கோவப்பட்டு நம்ம மதுமிதாவோட அம்மா வந்து கண்ணாபின்னான்னு திட்டிடுறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, வந்த மாப்பிள்ளைய வேணாங்கிற, அவர்கிட்ட எத்தனை கோடி ரூபா சொத்து இருக்குன்னு அவருக்கே தெரியாது, அவரை போய் வேணான்னு சொல்கிற, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு என்ன இருபது வயசுன்னு நினப்பா, உனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இப்போ உனக்கு கல்யாணம் ஆகலைன்னா எப்போ கல்யாணம் ஆகுங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து ஆதங்கப்பட்டு என்ன சொல்லுன்னே தெரியாமல் மதுமிதாவை போட்டு கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. உன்னால் உன் தம்பிக்கும் தங்கச்சிக்கும் வாழ்க்கையை வந்து கிடைக்காம போயிடும், நீ இருக்கிறதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா நான் மாட்டுக்கு நிம்மதியாக வந்து அவங்க ரெண்டு பேரும் ஈஸியாக வந்து கரை சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டிட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போயிட்டாங்க. இதை நினச்ச மதுமிதா வந்து வேதனையோடு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து ரூமுக்கு போனோன்னு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அச்சச்சோ, என் பொண்ணு முப்பத்தஞ்சு வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதே மிகப்பெரிய வலி, இதில் நான் வேற உன்னால தான் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை வீணாகுதுன்னு சொல்லியிருக்கேனே, முதல்ல வந்து மதுமிதா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து வராங்க. இல்லைம்மா தெரியாமல் வந்து பேசிட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அந்த இடத்துல. அம்மா பரவாயில்லம்மா, நீ தானம்மா சொன்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோகமாக வந்து அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. எப்போதும் போல் நானும் வந்து உனக்கு பாரங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டலம்மா, ஓகேம்மா என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து அழுதுகிட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. ஒரு பக்கம் கௌதம் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க அம்மா சகுந்தலா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இதை பற்றி என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க நான் அப்படின்னு நம்ம கௌதம் வந்து கோபமாக பேசிட்டு வேக வேகமாக மாடிப்படியில் வந்து ஏறுறாங்க. சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க சகுந்தலா கிட்ட, அம்மா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அவன் கோவமாக இருக்கான், அவன் கோவம் தணிஞ்சதுக்கப்புறம் நிச்சயம் நான் பேசி என்ன டீட்டெயிலுங்கிறத காட்டுறேன். அச்சச்சோ, அப்போனா மதுமிதா இந்த வீட்டுக்கு மருமகளாக வர முடியாதா, இவளை எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் தானே நம்ம நினச்ச காரியம்லாம் வந்து நிறைவேற்ற முடியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் வந்து ஆகப்போகுது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு நான் பார்த்த பொண்ணாக இருந்தால் நிச்சயம் என் பேச்சை வந்து கேட்பா. இன்னொன்று மதுமிதாவாக இருந்தால் ரெண்டு பேருக்குள்ளே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே வராது, சண்டை சச்சரவுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் கௌதமும் வந்து பிடிக்காதமா அப்படியே வந்து இருந்துக்கிட்டு இருப்பான். எனக்கு இதை நினச்சா சந்தோஷமாக இருக்குது, ஆனால் இந்த கல்யாணம் வந்து நடக்கணுமே, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா கௌதம் வந்து என் பிடியிலேருந்து விலகிடுவான், அப்புறம் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வந்து திண்டாட்டம் தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சகுந்தலா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மா வந்து இன்னமும் ஃபீல் பண்ணுறாங்க, மதுமிதா கிட்ட நம்ம மிகப்பெரிய வார்த்தை வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி மதுமிதாவோட அம்மா வந்து திருப்பி ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. அம்மா என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து அவங்க அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏம்மா இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு கவலை இல்லைம்மா, நீ தானே சொன்ன, நானும் கோவப்பட்டு பேசுவேம்மா. சில பேர் வந்து அன்பா பாசமாக பேச வருவாங்க. அவங்க என்ன காரணத்துக்காக என்கிட்ட அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி எனக்கே வந்து முன்கூட்டியே வந்து இதுக்காக தான் வராங்கன்னு சொல்லி புரிஞ்சுப்பேன். அதனால் நான் கோவப்பட்டு பேசி இவ கோவக்காரி, இவகிட்டேயே வந்து வர முடியாது பேச முடியாதுன்னு ஒரு இமேஜினேஷனை க்ரியேட் பண்ணி வச்சுட்டாவதாமா எனக்கு அது வேலி போல் சூப்பராக வந்து பாதுகாக்கும். அதனால தான் என்ன கோவக்காரியாக வந்து எப்போ பார்த்தாலும் நான் அது மாதிரியே இருக்கேன். எனக்குள்ளே இருக்கிற சாஃப்டான குணம், உங்ககிட்ட நான் எவ்வளோ அன்பா பாசமாக பேசுகிறேனோ அதுதான் என்னோட இயற்கையான குணம். ஆனால் என்ன பண்ணுறது, வயசு அதிகமாகிடுச்சு, எனக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கணும், நான் வந்து சேஃபாக வந்து ஃபீல் பண்ணும்ல, அதுக்காக தான் என்ன மாதிரி இருக்கிற பொண்ணுங்களாம் கோவப்பட்டு பேசுகிற மாதிரி நடிப்பாங்க. உண்மையிலே அவங்க இயற்கையிலேயே வந்து அன்புக்காக வந்து ஏங்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா, நான் இருப்பினும் இது மாதிரிலாம் சொல்லிடக்கூடாது, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து பேசிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நியூஸ் பேப்பரை திறந்து பார்க்குறாங்க. நம்ம கௌதம் வந்து ரிங் வந்து போட்டு விட்டாங்களே, அது வந்து வீடியோவாக எடுத்திருக்காங்க, ஃபோட்டோலாம் வந்திருக்கு போல இருக்குது. அந்த இடத்துல டிவியில் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் நியூஸ் சேனலில் எல்லாத்தையும் வந்து இதுவாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேப்பர்லேயும் பார்த்தோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. மதுமிதா, எனக்கு எவ்வளோ திரும்ப ஹாப்பியாக இருக்குது, நான் கோயிலுக்கு செருப்பு இல்லாமல் நடந்து பாத யாத்திரையாகவே வரப்போகிறேன். இன்னொன்று எல்லாருக்கும் சாப்பாடெலாம் இலவசமாக வந்து கொடுக்க போகிறேன். என்னால் எவ்வளோ முடியுமோ லட்சக்கணக்கில் வந்து என்னோடய காணிக்கையை வந்து கடவுள் ஏற்றுக்கணும். நிச்சயம் வந்து என்னை கண்ணை திறந்து பார்த்துட்டாப்புல. நான் ஆசைப்பட்டு கேட்டது ஒன்றே ஒன்று தான், என் பொண்ணுக்கு நல்ல வரனாக கிடைக்கணும்னு. நான் ஆசைப்பட்டதை விட பல மடங்கு உள்ள கோடீஸ்வரரே வந்து உனக்கு மாப்பிள்ளையாக வந்து அமைஞ்சிட்டாங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணுங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மதுமிதாவோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த நியூஸ் பேப்பர் வாங்கி பார்த்தா தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. எப்படி கௌதமுக்கு சுத்தமாக என்னை பிடிக்காது, எனக்கும் கௌதமும் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நிச்சயம் இது கௌதம் பார்த்த வேலை இல்லை, நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா அந்த இடத்துல. அப்போனா இது எனக்கு ரெண்டு பேருக்கும் பிடிக்காதவங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தான் ஒரு வேலை வந்து இது மாதிரி பண்ணியிருக்கணும், யார் பார்த்த வேலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மதுமிதா. கரெக்டாக வந்து திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் மீடியா பீப்புளெலாம் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து மதுமிதா வீட்டு வாசலில் வந்து இருக்காங்க. இவங்கள தான் வந்து நம்ம கௌதம் பழனிசாமிங்கிறவங்க காதலிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து என்கேஜ்மெண்ட் கல்யாணம்னு வரப்போகுது, இனிமேட்டு இவங்க தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப டிவி யதார்த்தமாக அவங்க ஃப்ரெண்டு வந்து போட்டு பார்க்குறாங்க. கௌதமோட ஃப்ரெண்டு சந்தோஷ் பார்த்தா ரிங்கை வந்து போட்டு விட்டது எல்லாமே தெரியுது. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு தானடா அந்த பொண்ணை பார்க்கலான்னு போனேன், என்கிட்டயே வந்து சொல்லாமல் என்னடா கல்யாணம்லாம் பண்ணணும்னு முடிவு பண்ணி மோதிரம்லாம் போட்டு வச்சிருக்க, என்ன ப்ரொப்போஸ் மட்டும்தான் பண்ணியா இல்லை தாலியெல்லாம் கட்டி வச்சுட்டியா, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சந்தோஷம் வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நம்ம சகுந்தலா வந்து பேசுகிறாங்க. ஆமாங்க, என் புள்ள வந்து கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டா, இனிமேட்டு என்ன இந்த கல்யாணத்தை யாருமே பார்க்காத திருவிழா மாதிரி நாங்கள் கொண்டாட போகிறோங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சகுந்தலா. மாயா குடுக்குன்னு ஓடி வராங்க. அண்ணே நீங்கள் எனக்காக தானே இந்த கல்யாணத்தை வந்து ஓகே பண்ணியிருக்க, எனக்கு தெரியுண்ணே உன்னோட பெருந்தன்மையான மனசு, என்ன நல்லபடியாக வாழ வைக்கணும்னு நீ ஏகப்பட்ட வாட்டி எந்த தியாகம் வேணாலும் செய்வேன். இப்போ என்னால் உனக்கு ஒரு நல்லது நடந்திருக்குன்னு நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குண்ணே, எனக்கு ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு மாயாவும் ஒரு பக்கம் போகிறாங்க. என்னடா அது இப்படி நம்மளை கார்னர் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சந்தோஷ் வந்து வேதனையோடு இருக்காங்க. ஏன்பா நாங்கள் உனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா சந்தோஷம் தானே போடுவேன், அப்படி இருக்கும்போது நான் ஏதாவது மனசில் நெகட்டிவாக வந்து யோசிப்பேன்னு நினச்சியா, ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாமல் வந்து மறைச்சா அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து கண் கலங்குறாங்க அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு. இவன் வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான், அங்கே நடந்தது ஒன்று இவங்க எல்லாம் வந்து சொல்கிறது ஒன்றா இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம மதுமிதா மாட்டுக்கு பால்கனிலேருந்து பார்க்குறாங்க. ஏகப்பட்ட பேர் மைக்கோட இருக்காங்க, கீழே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. மதுமிதாவோட அம்மா, ஆமாங்க இந்த கல்யாணம் வந்து ஜாம் ஜாம் நடக்க போகுது, இந்த பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக சந்தோஷமாக நாங்கள் இருக்கோன்னு அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பொய்ன்னு அவங்களால சொல்ல முடியல. ஏன்னா அவங்க வீட்டில் இவ்வளோ சந்தோஷப்பட்டு பார்த்ததே இல்லை. இவ்வளோ சந்தோஷப்படுற விஷயத்த வந்து பொய்ன்னு என்னால் எப்படி சொல்ல முடியும், இந்த விஷயத்துலேருந்து என்னால் எப்படி வெளியில் வர முடியும் தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா பால்கனியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறப்ப, ஏண்டா எனக்காக நீ இதை மட்டும்தான் மறைச்சியா வேற எதுவும் மறைச்சியாங்கிற மாதிரி சந்தோஷம் வந்து திருப்பியும் கேட்குறாங்க. உன்கிட்ட பேசுறது வேஸ்டா, என்னோட வேண்டுதல் வந்து பிள்ளையாரப்பா வந்து நிறைவேற்றிட்டாங்க. சாமி பிள்ளையாரப்பா நீ வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும் என் ஃப்ரெண்டை, சரியா? நீ வந்து ஏகப்பட்ட சொத்து சுகம்லாம் கொடுத்துருக்க, அவனுக்குன்னு குழந்தை குட்டி வாரிசுன்னு வந்து நல்லபடியாக வந்து அவன் வாழணும், அதுக்கு நீ தான்ப்பா துணையாக இருக்கணுங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்தோஷ். ஒரு பக்கம் என் ஃப்ரெண்டுக்கு நிறையவே வந்து திருஷ்டி ஆகிடுச்சு, நான் திருஷ்டி சுத்த போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே குடுக்குன்னு அதுக்கான உப்பு மிளகாய் இதெல்லாம் எடுக்கிறதுக்காக சந்தோஷ் வந்து கீழே போயிட்டு இருக்கிறப்ப பால்கனில் நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம மதுமிதா. அப்பான்னு பார்த்து நம்ம கௌதம் வந்து கால் பண்ணுறாங்க. காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. நீங்கள் டிவியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், டிவி நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயும் நம்ம சம்மந்தப்பட்ட விஷயந்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து கேட்டோன்னே அவங்க அம்மா வந்து ஸ்வீட்லாம் வந்து கொடுக்குறாங்க. நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட வந்து இரநூறு முந்நூறு ஃபேமிலி இருக்குது, எல்லாருக்கும் வந்து கிலோ கணக்கில் வந்து ஸ்வீட்டை வந்து கொடுத்து என் சந்தோஷத்தை வந்து சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து லட்சக்கணக்கில் வந்து ஸ்வீட்டுக்கே வந்து செலவு பண்ணுறேன்னு அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதாவோட அம்மா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் அம்மா இவ்வளோ சந்தோஷமாக இருந்து பார்த்ததே இல்லை. ஆமாங்க, என் வீட்லேயும் மாயாலேருந்து சந்தோஷ்லேருந்து எங்கள் அம்மா எல்லாரும் ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் ஒரே குறிக்கோள் தான், அவங்கவுங்க வீடு ஹாப்பியாக இருக்கணும். அதுக்காக இதை உண்மைன்னு சொல்லிடலாமா, அந்த சந்தோஷத்தை நல்ல நாட்டிடலாமா, இல்லை பொய்ன்னு சொல்லி அவங்க ஃபேஸில் இருக்கிற ஹாப்பினஸை வந்து மறைச்சிடலாமா? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்கிறீங்களா, இதை உண்மையாக்கிடலாமா அப்படின்னு சொல்லி தயக்கத்தோட கேட்குறப்ப நம்ம மதுமிதா வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஊங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலை, அதான் சொன்னேனே ஓகேன்னு அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து திஷ்டி சுற்றி போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இது எல்லாம் மதுமிதாவும் கேட்டுட்டு இருக்காங்க.